Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் முட்டையோட விலை இன்றைக்கி என்னன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணி அடுத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு முட்டையோட விலை வந்து என்ன ரேட்டுக்கு வந்து விற்றுட்ருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 6 ரூபா 50 பைசா சேல் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவெல்லாம் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?